வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான காணொளி, வித்தியாசமான காணொளி. பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்போம். ஆனால் அந்த பாம்பை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாது. அதை பற்றி தான் இக்காணொலியில் காணப்போகின்றோம். பாம்பு தனது தோலை உரிப்பது ஏன்? பாம்பு தோல் உரிக்கும்போது பார்த்தால் தாக்குமா? மேலும் பாம்பை கையில் பிடித்தால் ஒருவரின் உடலில் விஷம் ஏறிவிடுமா? பாம்பு தன் சட்டையை உரிக்கும் பொழுது பாம்பை பார்த்தால் அது நம்மை தாக்கும் என்றெல்லாம் கூறுகிறார்களே, இதெல்லாம் உண்மையா என்பதை பற்றி தான் இக்காணொலியில் காண உள்ளோம். உலகில் உள்ள எல்லா வகை பாம்புகளும் தங்கள் சட்டையை உரிக்குமா? எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை தோலை உரிக்கும்? எதனால் தோலை உரிக்கிறது? தோலை உரிக்காவிட்டால் பாம்புகளுக்கு என்னவாகும்? இது போன்ற கேள்விகளுக்கு இப்பொழுது பதிலை நாம் காண உள்ளோம். பாம்பு தன் தோலை உரிப்பது மிக இயல்பான நடவடிக்கை. இது மனிதர்களிலும் நடைபெறுகிறது. ஆனால் நாம் தினமும் குளிப்பதால் தோல் உரிவதை காண முடிவதில்லை. ஆனாலும் கூட சில நேரம் நம் கைகளிலும் கால்களிலும் தோல் உரிந்து காணப்படும். அப்பொழுது நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் நாம் வளர்வதாக கூறுகிறார்கள். ஆனால் பாம்புகளில் பழைய தோல் உரிந்து புதிய தோல் வருவது ஒரே நேரத்தில் நடைபெறுவதாகும். பழைய தோலுக்கு அடியில் புதிய தோல் உருவாகிய பின் பழைய தோல் உரிந்துவிடும் என்கிறார்கள். நாம் சற்று வளர்ந்தவுடன் நாம் ஏற்கனவே அணிந்திருந்த ஆடைகள் நமக்கு பத்தாமல் போகும். அப்பொழுது நமக்கு ஏற்ற புதிய ஆடைகளை நாம் தைத்து கொள்வது போலதான் இதுவும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பாம்பு உடல் மீது இருக்கும் தோல் இறுக ஆரம்பிக்கும் போது அதற்கு அடியில் புதிய தோல் உருவாகும். பின்னர் பழைய தோல் உரிந்துவிடும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பாம்பு தோலை உரிப்பது எப்படி? பாம்பு தன் தோலை உரிக்க நினைக்கும் போது ஒரு சொரசொரப்பான இடத்தில் தனது தலையை தேய்க்கத் தொடங்கும். அப்பொழுது தோலில் விரிசல் உண்டாகும். அதிலிருந்து பாம்பு தன் உடலை வெளியே கொண்டு வரும். பழைய தோலை முற்றிலுமாக உரித்து புதிய தோலை அது கொண்டிருக்கும். பாம்பு உயிர் வாழும் வரை அது சிறிது சிறிதாக வளர்ந்து கொண்டே இருக்கும். அதன் உடல் வளரும் பொழுது அதன் தோல் இயல்பாக இறுகத் தொடங்கிவிடும். இது மனிதர்களிடம் நடைபெறும். இறுகி போன தோலை பாம்பு தன் உடலிலிருந்து உரித்து கொள்ளும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். தோல் உரிக்காத பாம்பு வகைகள் உலகில் உள்ளனவா என்ற கேள்விக்கு பதில் இல்லை என்றே விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். தற்போது உலகில் உள்ள மூவாயிரம் வகை பாம்புகளும் தங்கள் தோலை உரித்துக் கொள்கின்றன என்று கூறுகின்றனர். நுண்ணுயிரிகள் மற்றும் மாசு காரணமாக அடர்த்தியாகி உள்ள தோலை அகற்றுவதுதான் தோல் உரித்தல் எனப்படுகிறது. குறிப்பிட்ட காலத்தில் ஒரே நேரத்தில் பாம்பு தன் முழு தோலையும் உரித்து கொள்ளும். இந்த நடைமுறை பாம்புகளுக்கு நுண்ணுயிரிகள் மற்றும் மாசு ஆகியவற்றிலிருந்து பாதுகாத்து கொள்ள உதவுகிறது. பாம்பு தோலை உரிப்பது ஏன்? பாம்பு தன் உடலில் புதிய தோல் உருவாகியுள்ளது என்று உணரும்போது அது உடனே பழைய தோலை உரித்து கொள்ளும். ஏனென்றால் புதிய தோல் அதன் கண்களுக்கு அருகிலும் உருவாகியிருக்கும். இதன் காரணமாக பாம்பினால் சரியாக பார்க்க இயலாது. அதன் கண்கள் நீல நிறமாக மாறிவிடும். உடனே தனது பழைய தோலை அகற்றிட பாம்பு நினைக்கும். அதன் பொந்திலிருந்து வெளியே வரும் பொழுது பாம்பு ஆபத்தில் உள்ளது என்று அர்த்தம்.
பொந்தை விட்டு வெளியே வந்த பிறகு பாம்பு உற்சாகமாக காணப்படும். பொந்திலிருந்து வெளிவரும் பாம்பு சாப்பாடு இல்லாமல் இருக்கும். எனவே உணவு தேடி அவசர அவசரமாக அது அலைந்து கொண்டிருக்கும். பாம்பு தோல் உரிக்கும் போது அதை பார்த்தால் அது நம்மை தாக்குமா என்ற கேள்விக்கு பதில் என்னவென்றால், ஒரு பாம்பு தன் உடம்பில் பழைய தோல் இருக்கும்போது அசௌகரியமாக கருதும். ஒரு இருட்டான இடத்தில் இருந்து கொள்ளும். யாரையும் தாக்காது. அந்த நேரத்தில் அதை தொந்தரவு செய்தால் பாம்பு தாக்க முற்படும். தோல் உரியும் போது அதன் கண்களுக்கு அருகில் தோல் சரியாக உரியாமல் போனால் அது பாம்புக்கு மேலும் சிக்கலாகிவிடும். எனவே பாம்பு தன் தோலை உரிக்கும் பொழுது ஏதாவது சத்தம் கேட்டால் இயல்பாகவே அதை தாக்க முற்படும். இதைத்தான் அனைவரும் கூறுகிறார்கள். மேலும் பாம்பு எத்தனை முறை தோல் உரிக்கும்? உலகில் உள்ள அனைத்து வகை பாம்புகளும் தங்கள் தோலை உரித்து கொண்டே இருக்கும். அது இரண்டு அல்லது மூன்று வாரங்கள் ஆன பாம்பு மாதத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை தன் தோலை உரிக்கும். சற்று வயதான பாம்புகள் வருடத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை தோலை உரிக்கும். பாம்புகள் எத்தனை முறை தோலை உரிக்கும் என்று குறிப்பிட்ட எண்ணிக்கை எதுவும் கிடையாது. பாம்பு சாப்பிடும் உணவு, அதன் இருப்பிடம், அங்குள்ள வெப்பம் மற்றும் ஈரப்பதம் ஆகியவற்றின் அடிப்படையில் எத்தனை முறை தோலை உரிக்கும் என்பது மாறுபடும். எந்த வகை பாம்பு என்பதும் இதில் முக்கிய காரணியாகும். கண்கள் முதல் வால் வரை உடம்பில் உள்ள தோலை ஒட்டுமொத்தமாக ஒரே நேரத்தில் உரித்து கொள்ளும் ஒரே உயிரினம் பாம்பு ஆகும். எப்போது தோலை உரிக்க வேண்டும் என்று பாம்புக்கு எப்படி தெரியும்? தோல் பழையதாகும் போது பாம்புக்கு அசௌகரியமாக ஏற்படும். உடனே தோலை அகற்றிவிட வேண்டும் என்ற சிக்னல் அதன் உடல் பாம்புக்கு வழங்கும். உடனே அதை உரித்து கொள்வதற்கான நடவடிக்கைகளை பாம்பு மேற்கொள்ளும். பாம்பு தோலை உரிப்பது மிகவும் இயல்பான ஒரு நடைமுறையாகும். ஒரு பாம்பு தோலை உரிக்கவில்லை என்றால் அதற்கு உடல்நலம் சரியில்லை என்று அர்த்தம். தோல் உரியாமல் பாம்பு சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. பாம்புகளுக்கு தோல் நோய்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. சரியாக உணவும் சாப்பிடாது. இப்படியே தொடர்ந்தால் பாம்பின் உயிருக்கு கூட ஆபத்து இருக்கலாம். பாம்பு தோல் உரிக்கும் போது அதற்கு உதவி செய்யும் எண்ணத்தில் நாம் அருகே சென்றால் பாம்பு நம்மை தாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகும்.